Putrajaya, Selangor, Terengganu, Perak மற்றும் நெகிரி செம்பிலானில் நாளை சனிக்கிழமை வரை சிவப்பு நிற அளவிலான அபாயகட்ட அடைமழை பெய்யும் என மலேசிய வானிலை ஆராய்ச்சித்துறை எச்சரித்துள்ளது. புத்ராஜெயா, சிலாங்கூரில் கிள்ளான், குவாலலங்காட், செப்பாங், நெகிரி செம்பிலானில் சிரம்பான், போர்டிக்சன், திரங்கானுவில் கெமாமான், பஹாங்கில் மாரான், குவாந்தான், பெக்கான் உள்ளிட்டவை இந்த அபாய கட்ட அடைமழையில் பாதிக்கப்படும். அதே சமயம் ஆரஞ்சு கட்ட தொடர் அடைமழை எச்சரிக்கை பேராக்கின் Manjung, Kinta, Perak Tengah, Kampar, Bagan Datuk, Hilir Perak, Batang Padang, Muallim ஆகிய இடங்களுக்கும் திரங்கானுவில் Besut, Setiu, Kuala Nerus, Hulu Terengganu, Kuala Terengganu, Marang, Dungun ஆகிய மாவட்டங்களுக்கும் விடுக்கப்பட்டுள்ளது. பஹாங்கின் கேமரன் மலை, லிப்பிஸ், ரவுப், ஜெராந்தூட், பெந்தோங், தெமர்லோ, பெரா, ரொம்பின், சிலாங்கூரில் சபா பெர்னாம், கோம்பாக், பெட்டாலிங், ஹுலுலாங்காட் ஆகிய இடங்களிலும் இந்த தொடர் அடைமழை பெய்யும். கோலாலம்பூர், மலாக்கா, நெகிரி செம்பிலானில் ஜெலுபு, கோலாபிலா, ரெம்பாவ், ஜெம்போல், தம்பின் மற்றும் ஜோஹோரில் தாங்காக், சிகாமாட், மூவார் மாவட்டங்களுக்கும் தொடர் அடைமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதனிடையே பினாங்கு, கிளாந்தான், கெடாவில் கூலிம் பண்டார்பாரு, பேராக்கில் கிரியான், லாருட் மாத்தாங், ஸ்லாமா, ஹுலு பேராக், கோலா கங்சார் மற்றும் ஜோஹரில் பத்துபஹாட், குளுவாங், மெர்சிங் ஆகிய மாவட்டங்களில் மஞ்சள் நிற எச்சரிக்கை அளவிலான அடைமழை பெய்யும் என கணிக்கப்பட்டுள்ளது. எனவே மேற்கண்ட இடங்களில் வசிக்கும் மக்கள் முழு விழிப்பு நிலையில் இருப்பதோடு ஆக கடைசி தகவல்களுக்கு மெட் மலேசியாவின் அதிகாரப்பூர்வ இணைய அகப்பக்கத்தையும் அதன் சமூக ஊடகங்களையும் அவ்வப்போது சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்தியாளரும் NPC எனப்படும் தேசிய பத்திரிகை கழகத்தின் துணைத் தலைவருமான ஹரிஷ் டியோல் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான சந்தேக நபர் உண்மையில் ஆள் தவறி தாக்கியிருப்பதாக நம்பப்படுகிறது. கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்து ஃபாடில் மர்சூஸ் அவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்தாக்குதல் தனிப்பட்ட காரணங்களால் நடந்ததாக தொடக்க கட்ட விசாரணை தெரிவிக்கிறது. அதாவது பாதிக்கப்பட்டவர் சந்தேக நபரின் மனைவியை தொந்தரவு செய்தார் என்ற அடிப்படையில் அத்தாக்குதல் நடந்துள்ளது. ஆனால் சந்தேக நபர் ஆள் மாறி ஹரிஷை தாக்கியுள்ளதாக ஃபடில் கூறினார்.
Memang ada satu tangkapan berumur 41 tahun, kita dah reman, kita dah buat soal siasat buat masa ini. Siasatan masih dijalankan. InsyaAllah kita akan angkat siasatan ini kepada AG Untuk keputusan sama ada kita tuduh ke tidak, tapi setakat ni insya-Allah kita akan kemukakan cadangan untuk tuduh. Kita tengah jalankan siasatan sebab sekarang ni kelihatan setakat ini dulu dan kita akan update dari masa ke semasa. Terlihat seperti mana dia kata ada gangguan terhadap isteri dia, tapi kelihatan ini lebih kepada peribadi lah. Tapi nampak macam wrongly targeted pun lah. Ha, macam tu. Ada rekod jenayah. Yang ditangkap ni punya few rekod jenayah.
Maksudnya wrongly targeted macam mana tu?
Nah, salah orang lah. Dia nak pukul kacau bini saya, lepas tu salah orang. Ha, gitu. Tapi we find to decide nanti. Sekarang siasatan masih dijalankan.
கைதானவர் 37 வயது வேலையில்லாத ஆடவர் ஆவார். அவருக்கு பழைய குற்றப்பதிவுகளும் உள்ளன. செவ்வாய் முதல் 3 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்ட அந்த நபரின் தடுப்பு காவல் இன்றோடு முடிவடைகிறது. இந்த நிலையில் அனைத்து தரப்பினரின் வாக்குமூலங்களையும் நன்காராய்ந்து விரிவான விசாரணை அறிக்கையை இறுதி செய்வதில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். அறிக்கை நிறைவடைந்த கையோடு அது மேல் நடவடிக்கைக்காக சட்டத்துறை அலுவலகத்திடம் சமர்ப்பிக்கப்படும் என ஃபடில் தெரிவித்தார். தலைநகர் பங்சாரில் செவ்வாய்க்கிழமை காலை மர்ம நபர்களால் ஹரிஷ் தாக்கப்பட்டார். தாக்கியவர்களில் ஒருவர் அதனை கைபேசியில் வீடியோவாக பதிவு செய்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்து மதத்தை இழிவுபடுத்தி வீடியோ வெளியிட்டு வைரலான ஒரு ஆடவன் கைதாகியுள்ளான். இஸ்லாத்துக்கு மதம் மாறியவனான அவ்வாடவன் தான் மட்டும் பணக்காரனாக இருந்தால் இந்து புத்த ஆலயங்களை இடித்துவிட்டு மசூதிகளை கட்டுவேன் என அடாவடியாக பேசியிருந்தான்.
நான் மட்டும் பணக்காரனாக இருந்தேன், நான் எல்லா கோயிலை உடச்சிட்டு மஸ்ஜித்து கட்டுவேன். இதான் நான் செய்வேன். கோயிலை மேலே உடைப்பேன். நான் சீன கோயிலை உடைப்பேன், தமிழ கோயிலை உடைப்பேன், மஸ்ஜிது கட்டுவேன். நான் மட்டும் உலகத்தில் ஒன்றா நம்பர் பணக்காரனாக இருந்தேன்னா அதுதான் நான் செய்வேன். இந்த உலகமே இஸ்லாம் உலகம், யூனிவர்சலே இஸ்லாமோட. புரியுதா? கற்றுக்கோ, லாஜிக்காக இரு, லாஜிக்காக கற்றுக்கோ. அதுதான் நான் பண்ணுவேன். நானும் பைத்தியம் கிடையாது, நார்மலாக தான் இருக்கேன், தெளிவாக தான் பேசுகிறேன். உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, லாஜிக்காக ஃபிக்கே பண்ணுங்க, தெரியுதா?
இந்த வீடியோ வைரலாகி மதம் மாறி சென்றவர்கள் எதற்காக முன்னாள் மதத்தை இழிவுபடுத்த வேண்டுமென பெரும் கண்டனம் எழுந்தது. இது குறித்து போலீசிலும் புகார் செய்யப்பட்டது. இதனிடையே ஓர் உணவகத்தின் முன்பாக அவன் கையும் களவுமாக பிடிபட்டு போலீசிடம் ஒப்படைக்கப்பட்ட வீடியோக்களும் வெளியாகியுள்ளன. தொடர்ந்து அவ்வாடவன் தனது செயலுக்காக மன்னிப்பு கேட்டு புதிய வீடியோவை வெளியிட்டுள்ளான்.
ஓகே, ஹிந்து மதத்தை, கிறிஸ்டியன் மதத்தை, பூடா மதத்தை, எல்லா மதத்தை பற்றி தப்பாக பேசுனதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க. என்னையும் உங்களில் ஒருத்தனை நினச்சிக்கோங்க. ஓகே, இதுக்கப்புறம் நான் தப்பாக பேச மாட்டேன். எல்லா சாமியும் ஒன்று தான். மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க.
அதில் எல்லா மதங்களும் ஒன்றே, இனியும் மற்ற மதங்களை தவறாக பேச மாட்டேன், உங்களில் ஒருவராக நினைத்து என்னை மன்னித்து விடுங்கள் என அவன் பேசியிருக்கின்றான். போலீஸ் தரப்பில் இதுவரை அதிகாரப்பூர்வ அறிக்கை எதுவும் வெளிவரவில்லை. பள்ளி தங்கும் விடுதியில் 3 மாணவிகளை தடவி பாலியல் சில்மிஷம் புரிந்த பள்ளி பணியாளர் கைதாகியுள்ளார். சிலாங்கூர் குவாலகுபு பாருவில் இந்த அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. 48 வயது அவ்வாடவரை டிசம்பர் 3 வரை 7 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிக்க செஷன்ஸ் நீதிமன்றம் உத்தரவிட்டது. 2017 சிறார் பாலியல் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் விசாரணை நடைபெறும். 4ஆம் படிவ மாணவிகளான அம்மூவரும் சந்தேக நபரால் பாலியல் சீண்டலுக்கு ஆளாகி பெரும் தர்ம சங்கடத்துக்கு உள்ளானதாக முன்னதாக செய்திகள் வெளியாகியிருந்தன.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
பெட்டாலிங் ஜெயா ஸ்ரீ மராந்தி ஆரா டமன்சரா அடுக்குமாடி குடியிருப்பில் திடீரென நிலம் உள்வாங்கியதில் ஆடவர் சிக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நேற்று மாலை 6 மணி அளவில் மழையின் போது இச்சம்பவம் நிகழ்ந்தது. தகவல் கிடைத்து தீயணைப்பு மீட்பு படையினர் சம்பவ இடம் விரைந்த போது 50 வயதிலான ஆடவர் உள்ளே சிக்கியிருந்தார். அவரை அதிகாரிகள் பாதுகாப்பாக வெளியே மீட்டனர். உள்ளே விழுந்ததில் அவ்வாடவருக்கு இடுப்பில் காயம் ஏற்பட்ட நிலையில் பாதுகாப்பு கருதி அந்த திடீர் பள்ளம் ஏற்பட்ட பகுதி பொதுமக்களுக்கு மூடப்பட்டது.
Johor Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Tasik Central Skudai ஜோரில் இப்பொழுது தொடங்கியாச்சு. அடுத்த வாரம் ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ் கோத்த குமனிங் ஷாலாமில், அடுத்து மலாக்கா மாலில். ஜோர் அண்ட் சிங்கப்பூர் மக்களே, வைரல் ஃபுட் ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் new arrival premium and boutique collection, furniture and bedroom set, சாமி மேடை, கிச்சன் வேர், டிவைன் ஃபெஸ்டிவல் அனைத்தும் ஒரே இடத்தில் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் தொடங்கியாச்சு. நவம்பர் 30 வரை வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். Big sale, big discount.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பாகிஸ்தானிய முன்னாள் பிரதமரும் கிரிக்கெட் சகாப்தமுமான இம்ரான் கான் சிறைச்சாலைக்குள்ளேயே கொல்லப்பட்டதாக பல்வேறு புகார்கள் பரவி வரும் நிலையில் அவர் பாதுகாப்பாகவும் நலமாகவும் இருப்பதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 73 வயது இம்ரான் தேவையான மருத்துவ பராமரிப்புகளையும் பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டது. இம்ரான் கான் 2023 ஆகஸ்டில் ஊழல் வழக்கொன்றில் கைது செய்யப்பட்டார். அரசாங்க பரிசு பொருட்களை சட்டவிரோதமாக விற்ற அவ்வழக்கில் அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அதன் பின்னர் அவர் அரசியல் தடை, பல ஊழல் வழக்குகள் மற்றும் மே 9 கலவரம் உள்ளிட்ட பல வழக்குகளுக்காக தொடர்ந்து சிறைச்சாலையிலேயே உள்ளார். இந்நிலையில் அவரது குடும்பத்தினரும் வழக்கறிஞர்களும் அண்மைய காலமாக அவரை சந்திக்க முடியவில்லை என கவலையை வெளிப்படுத்தினர். சிறைக்குள்ளேயே இம்ரானை அடித்து கொலை செய்து விட்டதாக வதந்திகள் பரவ PTI கட்சி தொண்டர்களும் ஆதரவாளர்களும் சிறைவாசலில் திரண்டனர். இதனால் சமூக வலைதளங்களில் வேர் is Imran Khan என்ற ஹேஷ்டேக் பரவலாக ட்ரெண்ட் ஆகியிருக்கிறது. இந்த நிலையில் தான் சிறை நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டு இம்ரானை வேறு இடத்திற்கு மாற்றும் திட்டமில்லை எனவும் கூறியுள்ளது. ஆனால் இம்ரானுக்கு சந்திப்பு மறுக்கப்படுவது சட்டவிரோத தனிமைப்படுத்தலாகும் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இன்னொரு பக்கம் அவர் கொல்லப்பட்டு விட்டதாக எழும் யூகங்களும் அடங்கிய பாடில்லை.
ஜோர் அண்ட் சிங்கப்பூர் மக்களே, தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோ பர்வில் தொடங்கியாச்சு. நவம்பர் 30 வரை வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். Big sale, big discount. Johor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival Tasik Central Skudai ஜோரில் இப்பொழுது தொடங்கியாச்சு. அடுத்த வாரம் ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ் கோத்த கெமுனிங் ஷாலாமில். அடுத்து மலாக்கா மாலில் நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான food varieties, new arrivals, premium and boutique collection, தரமான பொருட்கள், நியாயமான விலைகள்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய், பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.